என்ன எது
முட்டாயிடா மலைக்கு கொடுத்தாலும் மலைக்கு கொடுத்தாலும் இருக்கு. டப்பு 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 டப்புன்னு கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கை நீந்து போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை எங்கும் ஒரங்க nadagam, இன்பங்கள் பாட சொல்லும் என் தாயகம்.
மழை?
இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஊஞ்சலாட நான் மேகிறேன். தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, செந்தாமரை செந்தேன் மலை எல்லாமே நீயே தேவை. ராஜராஜ சோழன் தான் இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. ஏய் நல்ல ஏய் மோகன்தாசனே, நல்ல பிளாக் சொல்ல மாதிரி இருக்காயா?
நல்லா பாரு, நான் வாயில வந்து முத்தம் கொடுக்கறேன்.
அப்பதான் சாப்பிடலாம்.
நீங்க மூஞ்ச பார்த்தே பேச மாட்டீங்களா?
எத்த தண்டி
யோ,
ஏய், எதை பார்த்துக்கிட்டு சொல்ற?
செம்ம பிகர்ற போட்டாப்புல போடணும்.
தரு
என்ன போட்டா எதனே போடணுமா?
இல்ல உன்னைய வர்ணிக்கணும் போல தோணுது.
ஆ,
ஏப்பா, அங்க நான் ஆணியா இருக்குது போட்டோ போடுற?
இல்லப்பா, இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய்,
சரி சரி சரி,
செவ்வாய், புதன்,
இவள் மூக்கு ஒரு புதன், இவ கண்ணு ஒரு வியாழன்,
தெரியுது தெரியுது.
வியாழன்,
அடாடாடாடா
இவ பல்லு ஒரு வெள்ளி.
வெள்ளி.
வந்துருச்சு.
ஆக மொத்தத்துல இவ ஒரு சனிடா.
யோ, என்ன என்னைய சனின்ட்ட கடைசியில
என்னையா கடைசியில எப்படியெல்லாம் வர்ணிச்சுட்டு கடைசியில
இல்ல இல்ல, சனி சனி எல்லாருக்குமே பிடிக்கணும்.
திங்கள் வெள்ளி செவ்வாயெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில சனின்ட்ட.
பிடிக்கணும்.
கீழே உட்காந்துருக்காரு, எல்லாருக்குமே சனி பிடிக்கும்.
ஆ ஆ
இன்னைக்கு பிடிக்கும், சளி பிடிக்கும்.
சனி சளி பிடிக்கிறது வேற, சனி பிடிக்கிறது வேற. சனி பிடிச்சிச்சுன்னா உயிருக்கு பாதகம் இல்லை, கஷ்டத்தை கொடுப்பேன், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ ம்
சென்ம சனி இருக்கு, ஏழரை சனி இருக்கு, மங்கு சனி இருக்கு, பொங்கு சனி இருக்கு. எத்தனை எத்தனை சனி வேணாலும் பிடிக்கலாம்.
லாப சனி இருக்கு, நஷ்ட சனி இருக்கு.
சங்கு சனி மட்டும் பிடிச்சு அவன் கடைசியில ஒரு வாய் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும்.
அப்பா தம்பி
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஆளு ஏய் ஏனே
தம்பி அப்படி சொல்லாத. சங்கு சளி பிடிச்சிச்சுன்னா தான் கடைசி வரைக்கும் சங்கோட இருக்கலாம்.
ஓ ஆள் நல்லா பழுக்கா இருக்கியே.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
ஆஹா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். ஆ,
உன்னைய பார்க்கும்போது எனக்கு மிளகா வச்சது மாதிரி இருக்கு.
உங்களை பார்க்கும் போது தான் எனக்கு சுடுதண்ணி தூக்கி அதில் ஊத்துன மாதிரி இருக்கு.
சுடுதண்ணியை ஊத்துறத வெந்து தோல் உறிஞ்சிரும்.
ஆ ஆ, அப்படித்தான் எனக்கும் உங்களை பார்க்கும்போது கடுப்பாக இருக்கு.
ஏற்கனவே சிகப்பா இருக்க ஆளுகளை முகரையில மாதிரி.
மூஞ்சி மொகர கடையன் பாரு.
என்ன பேசுற நீ?
மனுஷனா நீலாம்?
இந்த நீ வேற யார்ட்டையும் பிய்ய திங்கிறியா?
சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு வேற எதையும் திங்கிறியா? ஏ என்ன நீ என்ன அள்ளியா தின்னுக்கிட்டு இருக்க?
அறிவு இருந்து பேசுறியா? ஆமா, விழுந்துருச்சா?
ஆளு மூஞ்சி மோர கடையன் பாரு.
அப்படியா?
சரி. இல்ல வண்டி கவுந்துருச்சா? நம்ம வண்டி கவுந்துருச்சான். இருக்கட்டும். டேய் இந்த வா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்ன என்ன
பொம்பளை என்ன அதிகமா ரப்பா பேசுற?
ஏ நீ ரொம்ப அதிகமா பேசியிருக்க.
உன் ஜவுடாளுக்கு நீ வச்ச ஆள் நினைச்சியா?
நீ வச்ச ஆள் இல்லை நானு.
ஏய் நான் வச்சாலும் தான் நீ.
உன்னை வச்சுட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஆமா, உன்னைய வச்சுட்டாலும் புழு புழுன்னு இருக்க. நீ பெரிய பூலாந்தி தங்கச்சி, பெரிய எந்த தேவை?
கேரியா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்க.
மரியாதை மரியாதை கொடு முதல்ல ஆம்பளைக்கு.
ஏன் முதல்ல நீ ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
என்ன ஏய் உன்னைய வந்து கையை பிடிச்சிருத்தனா, இல்ல கட்டி பிடிச்சனா, இல்ல கோத்தங்கோமன்னு பேசுறனா?
உன்னை ஏதாவது நான் வாய் கவலப்பா பேசுறேன், உன்னை ஏதாவது தவறா பேசுனானா? ஏய் அவ்வளவுதான் உனக்கு.
வந்த உடனே ஒரு வர்ணிச்சேன், அது உனக்கு பட்டுக்கிருச்சா? இந்த கூட்டத்துல கொடையை பிடிச்சிட்டு நிக்கிறாங்களே, இந்த திண்டுல உட்காந்துருக்காங்களே, எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும். இங்க நான் நிக்கிறேன் பாரு, நாங்க ஆம்பளை, நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கணும், அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கணும். நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காது நிறுத்த முடியும்.
நாய் நக்கலைன்னா பரவாயில்ல, நீ சும்மா இருக்கிற ஆளை நல்லா இருக்கே அப்படி இருக்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுற. ஆமா, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பிடிக்குதே கிரகமே.
அப்புறம் ஏன் அப்புறம் நான் சொல்றேன், அப்புறம் ஏன் நீ குண்டியை தூக்கிட்டு கீழ்ச்சி போட்டுக்கிட்டு இப்படி நடக்கிற?
ஆ என் ஜவுரியம் நான் கீழ்ச்சி போட்டு நடக்கிறேன், குண்டி இல்லாம கூட நடப்பேன்.
ஏய் ஓன் ஜவுரியத்துக்குலாம்
ஓன் ஜவுரியத்துக்கெல்லாம் பேசிக்கிறோம், வாயை பிடிச்சி கிழிச்சு புரியும் கிழிச்சு.
ஓன் ஜவுரியத்துக்குலாம் இங்க வாழ முடியாது.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்கோ.
அதிகமா பேசாத.
கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசினா உன் ஜவுரியத்துக்கு பேசியிருக்கா.
அதிகமா பேசுற பொம்பளையில கண்டவே எனக்கு எரிச்ச மசரா வரும்.
அதிகமா பேசுற ஆம்பளைய கண்டவே அட்டை தருத்தரம்.
என்ன நீ பெரிய பொம்பளை?
நீ என்ன பெரிய பெரிய மனுஷன் மாதிரி பேசியிருக்க?
இல்ல இல்ல, நீ இந்த உலகத்துல என்னத்தை சாதிச்ச?
நான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், பொம்பளை என்னால எல்லாமே முடியும்.
யாரு? ஓ நீ ரப்பா பேசுற, எல்லாமே முடியுங்கிறனால உன் திண்ணக்கத்துல பேசுற.
ஆ ஆமா.
அப்படி நினைக்காத.
ஆ ஆ
எந்த உலகத்திலையும் நீ யோசனை பண்ணி பாரு, நீ சோதிச்சு கூட பாரு.
ஆ
எங்கேயாவது பொட்டை கோழி பெட்ட கோழி கூவி பொழுது முடிஞ்சதை பாத்திருக்கியா?
இல்லை
அடி சண்டாளி மக சேவை ஆம்பளை சேவை கூவுனா தாண்டி பொழுது எப்படி?
போயா மூஞ்சி முகர கட்டேன் மனுஷனா நீலா?
என்னது?
ஆமா, பொட்டை கோழி முட்டை இட்டாத்த எல்லாமே சேவலே தெரிஞ்சு வச்சுக்க.
அடியே அடியே அடியே, சேவை வந்து உன்னை விட்டுக்கிட்டு ஏறினா தாண்டி நீ முட்டை விட முடியும்.
எத்தனை சேவை ஏறி பொட்டை கோழி முட்டை இட்டு இருக்கு.
ஆமா, நீ விட்ட முட்டை ஊரா, நீ விட்ட முட்டை ஊரா கூ முட்டையாவே போயிருது.
போயா அங்கிட்டு நீலாம் பேசுற. ஆமா, நீலாம் உனக்கு தான் தெரியும்.
ஆமா, நீ பிள்ளை பத்துட்டாலும் அப்படியே புழு புழுந்தா இருக்கு.
ஆ உன்கிட்ட அப்படியே புள்ள வளர்ந்துடா, இத்த தண்டி வளர்ந்துரும். போ,
நான் சொல்ற கேளு, நீ பொம்பளை பிள்ளை என்ன பிள்ளை பக்கிற சாதிக்கிற?
10 மாசம் சுமந்து பெக்குற எனக்கு தான் தெரியும். உயிரை பணைய வச்சு இதுல இருந்து இது வரையும் கிழிச்சு ஒரு உழைக்க ரெண்டு உழைக்கா?
இரு இரு இரு, 10 மாசம் சுமந்து பிள்ளை பக்கிறேன்னு நீ அதிசயமா பேசுற.
ஆ
நாங்க ஆம்பளை ஆளுக்கு பூரா பிள்ளை பக்க மாட்டோம்னு மதவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் பண்ணோமா?
இல்ல புள்ள இல்லைன்னா தானே சண்டைக்கு வருவீங்க.
இல்ல ஆம்பளை ஆளுக்கு பூரா மதுரை ஹைகோர்ட்ல எதுவும் மனு தாக்கல் பண்ணோமா?
இல்ல.
பிள்ளை பக்க மாட்டோம்.
ஆ
இல்ல இல்ல, இறைவனோட படைப்பு நீ பிள்ளை பக்கணும். அந்த பிள்ளைய உருவாக்குறதுக்கு காரணம் நாங்க இருக்கணும். இது படைப்பு.
ஆ
உதவி பண்ணணும்.
அதுக்காண்டி நாங்க பிள்ளை பத்துட்டோம் பிள்ளை பத்துட்டோம் மயிரை பிடிங்க விட்டோம் அப்படின்ற.
அதோட கஷ்ட நஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியாது.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க,
ஏமா அவன்
ம்
ஒரு பெண்ணு வந்து 10 மாதம் சுமந்து மட்டும்தான் நீ பிள்ளை பக்கிற.
அவ்வளவுதான்
அந்த பிள்ளை பிறந்தவன்னா தகப்பன்காரன் இருக்கான் பாரு, அவன் சாகுற வரைக்கும் பிள்ளை சுமந்து வாழ்றாண்டி.
சாகுற வரைக்கும்.
நீ என்னமா பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னமா பீத்தச்சிருக்கி?
எத்தனை தகப்ப சுமந்து சாகுறாப்ல நீ எல்லாம் பேசுற.
ஆமா,
ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்க.
என்னன்னு
இப்ப நீனு நானும் புருஷன் பொண்டாட்டின்னு வச்சுக்கவே, ஒரு பேச்சுக்கு தான், ரொம்ப ஆசையெல்லாம் வளர்த்துக்காத. ஆமா, நீ நானும் புருஷன் முண்டாட்டி. ஒரு வேளை எனக்கு 2 குழந்தை இருக்கு, நீங்க செத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
என்ன இப்படி சொல்ற?
புருஷன்
அவட்ட பேச்சா பேசாத, மத ஒட்டில வந்து தடுத்துனே பிடிக்கும்.
இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு நீங்க செத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன்? பிள்ளைய இருக்கு, எப்படியாவது சிரமப்பட்டு பிள்ளைய காப்பாத்தி போடுவேன். பொம்பளை நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாளே நீங்க புது மாப்பிள்ளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இன்னொரு கொண்டாட்டி கட்டின்னு சொல்ற.
ஆ
இவங்க சொல்றாங்க நல்லா நம்ம ஆம்பளை பூரா கேளுங்க. நான் செத்து போயிட்டேன்னா இவங்க ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படியே எப்படி இந்த பிள்ளைய காப்பாத்தி குடும்பத்தை நட்டம் பண்ணி நிப்பாட்டிடுவாங்க.
அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டு
இதே இது இந்த அம்மா செத்து போச்சுன்னா நான் பிள்ளைய காப்பாத்துறக்காண்டி இன்னொரு கொண்டாட்டி கட்டிடுவேன். இப்ப நான் செத்து போயிட்டேன்னா இந்த அம்மா திண்டுக்கல் தண்டி பூட்டை வாங்கி இதுல பூட்டிக்கிட்டு
இங்க ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்க, திண்டுக்கல்ல பூட்டை வாங்கி போட்டுறேன், இது வாங்கி போட்டுறேன்.
அடி வாடி பொழந்துடி பொழந்து எரிச்ச
பொழந்து விட
எப்படி
தம்பி. ஏய் டரு டரு, ஏய் இரு, இல்லை இல்லை இரு.
நக்கி பிடிவேன்.
கோவப்படுற அதில் ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆமாண்ணே
இல்லை கோவப்படும் போதே போய் நாக்க போட்டு நக்குறிய என்ன?
ஆமாண்ணே.
நீ நாய்க்கு எதுவும் பிறந்தியா?
இல்லண்ணே, அப்படி இல்லண்ணே.
நக்காம விட மாட்டேன்.
கோவப்பட்டதோட செஞ்சாத்தான் பளிச்சுன்னு அடிச்சு விட்டு போயிடலாம்.
ஓ, அந்த கோவத்துல செய்யற மாதிரி.
கோவத்துல செய்யற மாதிரி.
தம்பி
அப்பதான்
அப்பதான்.
நீ எப்படி பொழைச்சிக்கோடா.
ஆமாண்ணே ஆமாண்ணே. சரி, அது இருக்கட்டும்.
ஆ ஆ
கோவப்படு தம்பி,
உனக்கு எனக்கு சொத்து தரல
இல்லைங்க,
கோவப்படு கோவப்படு, விச்சுப்படு,
பிச்சு விடுமே.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன
கோவப்படு. ஐயய்ய,
மோந்தாசனே, என்ன மைக் இங்க இருக்கு, மண்டை மைக்கில் பேச போறோம்.
அட கோவப்படு.
ஹலோ.
அப்படி சொல்லி அங்கே போய் வாய வைக்கிற மூதேவி, போ போய் தொலை. எந்த மைக்கில் கொண்டு போய் வாய வைக்கிறவார் சனியமொழி.
இது நல்லா இருக்கே. இந்த
சரி, அது இருக்கட்டும்.
அது என்ன வளர்த்தலை முகத்தை பார்க்கலையே
அவர் கிட்ட
டேய்
பார்.
வந்து எந்த மைக்கில் பேசலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
இந்தாரு இந்தாருமா இந்தாரு, உனக்கு எனக்கு சொத்து தரல, இல்ல வாய்க்கார சண்டையா, இல்ல குடுக்கல் வாங்கல, இல்ல நீ என் பொண்டாட்டியா?
இல்லைங்க, இல்ல இல்லைங்க. ஏய் என்னையா மாட்டிக்கிட்டு இருக்க?
ஐயோ நீட்டுனா
நல்லா இருக்குல்ல?
நல்லா இல்ல போ.
மாட்டுறேன்.
மறுபடியும் செய்ய.
ஏய்
ஐயோ நீட்னாலே மாட்டிடுறேன்.
ஏமா உருகும் போது கூசுதா?
இல்ல அப்படிலாம் இல்ல போயா.
அப்படியா? சரி, உன்னைய வச்சிருக்கனா?
உனக்கு எப்படி இருக்கு?
ஏய் உனக்கு ஏய்
ஏ உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நின்னதுல எனக்கு புறுப்புறுன்னு இருக்குனே.
நல்லா இருக்கா? பாத்தியா
சரி, இந்த இடத்துல என்ன தொழில் பண்ற?
ஆ மாம்பழையா வர மக்கிறேன்.
இதுவா?
நீங்க அப்படி கேட்டுதான் நான் நேத்தெல்லாம் போய் கண்ணாடிக்கு
தம்பி?
ஏய்
முன்னாடி நின்றே பார்க்க வேண்டியதா இருக்கு.
தம்பி என்ன இடுவான்னு கேட்குற?
ஓய், கை விடு கை விடு கை விடு. நிறைய பிள்ளைகளை பார்த்துருக்கேன்.
ம்
மாம்பழம் தர்பூசணி அப்படின்னு சொல்லுங்க, எலும்பச்சம்பழம் ஜெயிசில் வச்சுக்கிட்டு சொல்லுங்க.
ம்
இன்னைக்கு தான் சுத்தமான காசாலிட்டு பார்த்துருங்க. சரி ஏமா, உன் மாம்பழம் நல்லா இருக்குமா?
என் மாம்பழம் நல்லா இருக்கு.
இல்லை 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 இல்லை.
ஏன் நக்கி பாரு.
ஏமா, உன் மாம்பழத்தில் காம்பு இருக்கா?
ஆ யோ பழத்துல காம்பு இருந்தாதான் என் பழமே.
சரி, உன் மாம்பழம் காம்புல உன் காம்பை பிடிச்சி கிள்ளினா பால் வருமா?
ஆ தப்புங்க.
டேய் தம்பி,
காயா இருக்கும்போது பறிச்சு கிள்னாதான் அதுல பால் வரும், பழத்துல வராது.
ஏம்மா
இவ்வளவு அறிவா பேசுற, பால் வருமாண்டு.
காயா இருந்தா கிள்ளுனா பால் வரும், பழத்துல வராது.
பால் வரும், பழத்துல வராது.
பழத்துல லேசா அப்படி காம்பு அப்படி நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா அப்படிமே.
யோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
தம்பி இப்பதான் அறிவாளி மாதிரி பேசுற.
என்ன பேச்சு பேசியிருக்க நீனு?
பழமா இருந்துச்சுன்னா குடிச்ச உடனே பால் வராது.
ஆமா திருகுனா, ஆமா திருகுனா ஊன் தண்ணியா அப்படி. ஏம்மா ஏமா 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 மாம்பழம் நல்லா இருக்குமா?
ரெண்டு பப்புனை நான் சந்திக்க வேண்டியதா இருக்கு. ச்சே, சமாளிக்க வேண்டியதா இருக்கு. மாம்பழம் நல்லா இருக்கும்.
ஏன் கேட்குறேன்னு சொல்லு.
ஏன்?
நத்தம் திண்டுக்கல் சீசன் அப்போ மாம்பழ சீசன் அப்போ அந்த ரோட்டில் போ, கூட கூடையா மாம்பழம் வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆ
அக்கா அந்த மாம்பழம் நல்லா இருக்குமான்னு கேட்பான்.
ஆ
ஒரு மாம்பழத்தை மட்டும் அறுத்து அறுத்து வச்சிருப்பாங்க. அப்போ அந்த அக்கா சொல்லும், இந்த தம்பி இந்த கீத்து மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எடுத்து கொடுக்கும்.
ம் எடுத்து காட்டுவாங்க.
அப்போ உன் மாம்பழம் நல்லா இருக்குன்றியே,
ஒரு மரத்து பழம்.
ஆ,
ஒன்றும் ஓம்ட்டு ஒரு கீத்தாவது கூட சாப்பிட்டு பார்க்குறேன்.
அப்பா
நீ ஓசிலே நக்குறாள் போல, உனக்கு பழம் கிடையாது போ.
உன் வியாபாரத்தை சொல்லுவா அப்ப ஜம்முன்னு போட்டு.
சக்காச்சா வந்தா பழம், தேனாக நிற்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பழம், இது வளர்க்கணும் வளர்ந்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எந்த மாட்ட மண்ணிலே மாட்டே மாட்டியா கைக்கு ரத்தமா வாய வச்ச மாட்டோமா
கைக்கு அடக்கம் பக்கம் வாட்டம் இருக்குது என்கிட்ட. இல்லை இல்லை இல்லை,
மாம்பாலாயம்
ஏறாத மலை மேலே
ஏறக்கூடாது.
மாம்பழம் தொங்கிருச்சு, ராணி விட்டு மாம்பழம் தொங்கிருச்சு.
ராணி விட்டு மாம்பழம் எங்கேயா தொங்குனுச்சு?
ஏறாத மலமேலே மாம்பழம் தொங்கிருச்சு, ராணி விட்டு மாம்பழம் தொங்கிருச்சு.
அப்பா
நான் இதுல ஏறி
எங்கேயா தொங்குனுச்சு? இதுல ஏறேன் அதுல
உளுப்பட்டுமா?
ஏறாத மலை மேலே
பலே சூப்பர்.
மாம்பழம் இல்ல, இழந்த பழுத்திருக்கு, இழந்த
ஆஹா.
இழந்தையா?
பழுத்திருக்க நாங்க 4 பேரு ஏறி குலுக்கட்டுமா?
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குலுக்கினாலும் உனக்கு ஒரு சட்டு தண்ணி கூட வராது.
அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குலுக்குற?
யோ, என்ன நாடகத்தை கூட்டிட்டு வந்தில? எதுக்கா கூட்டிட்டு வந்தியா? என்ன நினைச்சிருக்கியா உன் மனசுல?
நீ எப்ப மோகன்தாஸ் அண்ணனுக்கு குலுக்க போன? ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் இங்க ஆலமரம் வாங்க மில்லுண்டு மனையாயிரம்
எங்க மிலுண்டு பண்ணினாயிரம் தன்னே நானே நானே நானே
மில்லுண்டு மனையாயிரம் நானே நானே நானே.
விழுதமிட்டு கீழறங்கி கீழறங்கி விதிக்க முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொடமல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு, கொடமல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
குலசாமி கோயிலுக்கு
கூட்டமாக வண்டிடுவோம் உங்க குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வண்டிடுவோம்.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குரி தேவிய.
மற்றங்குறி மாறாதடி தேவியே மண்டலம் பூசமா தண்டனம். ஐயா ஐயா யாரு அவ்வளவுதான் இருக்கா? ஏப்பா ஏய் வீடியோ எடுக்கிறியா?
இல்ல மூணு. பச்சை பார்வை தீராதடி
யாரு வச்ச பார்வை தீராதடி மட்டங்குறி மாறாதடி தேவியே மண்டலம் பூசவோ சந்தனம்.
தேவிய வந்தனா உசமா சந்தன்.
ஈரம் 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 ஈரம். நல்ல வேலை ஏற்கனவே உனக்கு
அப்போது பார்த்தமுல்ல இவ அடையாளம் தெரியாமல்
அப்போடு பார்த்தமுல்ல எனக்கு அடையாளம் தெரியவில்லை. பாரா
அட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போத தெளியவில்லை அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்தமுல்ல இவ அடையாளம் தெரியவில்லை.
எனக்கு அடையாளம் தெரியவில்லை. பாட்டு பாத்தியா? யாரு
ஐயிர மீன் பிடிக்க பானே ஆத்துல, ஐயிர மீன் பிடிக்க பானே ஆத்துல, ஒரு மீன்
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல
ஐயிர மீன் பிடிக்க பானே ஆத்துல,
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேட்டுல நானும் கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல அடிய கல்யாணத்தை
பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வந்த போட்டு
எவ்வளவு பஞ்சு முட்டா சேலை கட்டி
வந்து வந்த லவிக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சுக்குள்ள வாரியா.
நெஞ்சு கொல நீ வரிய.
I love you.
என்னை லவ் பண்றீங்களா?
உன்னை காதல் பண்றேன்
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
ராணி.
நல்லா இருக்கு.
என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கிட்டவா ராணி.
தன்ராஜே, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அண்ணே நல்லா இருக்கானே ராணி.
சரி சரி சரி.
என்னைய விட்டுட்டு வேற வேண்டியும் ஜம்பனி போயிருவியா?
அதெல்லாம் மாட்டேன். நீங்க அப்படி என்னை தவறா நினைக்காதீங்க. நீங்க உயிரோட இருக்கிற வரையும் உங்க
அடுத்த புருஷனை பார்க்க மாட்டேன். செத்துட்டா அடுத்த புருஷன் போயிருவேன்.
அப்படி இல்லைங்க, உங்க கூடவே நான் வந்துருவேன்னு சொல்ல வந்தேன்.
தம்பி தாரு, நீ அப்படிலாம் பேசாத, எடுத்த கழுத்தம்னு பொம்பளை பிள்ளைய.
அழகேசனே அவளும் இங்க வா, கேட்டு வா.
எப்ப பார்த்தாலும் என்னை எப்படியே பேசு.
ஆமா, நீ கோவப்படுற மாதிரியே நடிப்ப நீ அதை விட.
அழகேசனே இந்த நான் இல்லைனாலும் உன்னால இருக்க முடியாதுன்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா,
வயிறு பசிச்சா சோத்தை சாப்பிட்டா வயிற்று பசி நின்று வரும்.
ஐயோ என்னையா வர்றியப்ப?
இல்ல வயிற்ற பசி வந்துச்சுன்னா சோறு சாப்பிட்டா சரியா போயிருன்னு சொல்றா. அப்படி தம்பி புரியுதா இல்லையாமா?
தாகம் எடுத்துச்சுன்னு வச்சுக்க, தண்ணியை குடிச்சுன்னா தாகம் நின்று வரும்.
தாகம் நின்றன
அது விய்யா விய்யான்னு அழுதா என்ன ஒண்ணு?
அது விய்யா விய்யான்னு இருந்தா குய்யாவை தான் விடணும்.
ராணி எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
எப்பேற்பட்ட காதல் சொல்லுங்கள்.
நேர நில்லு பொழந்துடுவேன் பொழந்து எரிச்சலா இருக்கு. கட்டிப்பிடி.
யோ என்ன அப்ப பார்த்தாலும் வல்லு.
ஒரு மசரும் கொண்டு போறோம் இல்ல.
ஆமாம்.
இந்த தோல் சுருங்குற வரையும் தான். தோல் சுருங்கிருச்சு மக்க மக்களை மத வீட்டுல வெள்ளரிக்கா வைக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
ஏன் தன்ராஜ், பயலு நல்லா இருக்காங்களா?
எனக்கு கல்யாணம் ஆகல,
குழந்தை இருக்கா?
கல்யாணம் ஆகல. எங்க அக்கால கேட்கிறாரு. எங்க அக்கா ரெண்டு அக்கா,
அக்காவை கேட்கலையே, பயலுகளை தானே கேட்கிறாரு.
அக்கா பிள்ளையில கேட்கிறாரு. அக்காவை தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்கான்.
ஆ
அக்காவும் அக்கா மாப்பிள்ளையும் உப்பளத்துல விழா வைக்கிறாங்க.
ஆ
மச்சான் உப்பை பூ கூட்டுறாரு, அக்கா உப்பு பாக்கெட்டிங் பேக்கிங் பண்ணுது.
ஆ
ராணி அண்ணே,
ஏன் தன்ராஜ், சின்ன பையல ஸ்கூல்ல சேர்த்தாச்சா?
ஏய், உனக்கு ஒரு பையலா ரெண்டு பயலுகளா? சின்ன பயலுகள ஸ்கூல்ல சேர்த்தாச்சான்னு கேட்குறாரு.
மூத்தக்கா இருக்காயா?
ஆ,
மூத்தக்கா ஏர்வாடியில கட்டி கொடுத்துருக்கோம்ல.
மச்சான் கீழ்பாக்கத்துல இருக்கா?
ஏர்வாடியிலையா?
மச்சான் துபாயில ஏற முடியாம உட்காந்துருக்கிறாரு.
ஏப்பா
எதுல எதுல?
கல்லு வழியில போயிருப்பான் போல, பாஸ்போர்ட்டை புடுங்கி வச்சிருக்காங்க சனி பிடிச்சவங்க. கிடவா, என் காதலை சொல்லுகிறேன்.
சொல்லுங்க.
எப்பேற்பட்ட காதல்? Hello hello hello. செம்மீனே செம்மீனே உங்க
உங்ககிட்ட சொல்லேனே,
மலை ஜாதி பொண்ணுக்கு
மடல் வாழை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
செம்மினி உங்கிட்ட சொல்லேனே,
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட செவ்வந்தி பொண்ணுக்கு
சிங்கார கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வா,
அரே மண்டல் தாலியும் குங்குமமும் தான்.
தாலியும் குங்குமமும் தாத்தா. கால் கடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டும் பூத்திருந்தே காதல்
காதலனை காணலிய காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம்
திருமுகம் பார்த்தோடு போனது பாவம்
ஊர் தடுத்தும் யார் தடு ஓயாது நானும் கொண்ட காதல் உன்மேல் ஓயாது நானும் கொண்ட காதல்.
யார் தடுத்தோம்
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட
உங்கிட்ட சொல்லேனே.
நான் வழங்கும் பூ முடிக்க கூந்தல் ஒண்ணு ஆடுதங்கே.
என்றிடலால் போட்டு வைக்க நெத்தி ஒன்னே பாடுதங்கே.
இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி
இடைவெளி இல்லாமல் போனது காத்து
நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து ஓடை நீரின்றி இளநாத்து செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, அடி ஒண்ணு
வரும் வரைக்கும் ஓடை நீரின்றி வள்ளி பெண்ணுக்கு செங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
கல்யாண மாலை கொண்டு வா மஞ்சள்
லா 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 லா.
லா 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 லா. டான்சராக நடிக்கும் ராணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
சூப்பர் சூப்பர்.
கிராமத்தின் சார்பாக ரொம்ப நன்றி, நன்றி அந்த வணக்கம்.
போயிட்டு வா, உங்க அம்மாட்ட வரேன் போ.
போயிட்டு வா. டேய் டேய் மானங்கட்டவனே.
ஏய் மோகன்தாசனே, ஏய் அந்த புள்ள முதுக பாரு எவ்வளவு அகலமாக்கணும்.
அடே தம்பி, ஏண்டா டேய்,
ஒளிகிலே. இந்த பாட்டு பாடவா வேற பாட்டு பாடவா? சரி. களை எடுத்தா நடவலே ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா ஒளிகில்லே காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதனே,
ஒன்ன நினைச்சு நான் ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதனே.
ஒன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதனே கண்ணா.
ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா? கண்ண திறந்தா ஒளிகில்லே காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு.
காதல் வந்தது எனக்கும் காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது எல்லோருக்கும், காதல் வந்தது முன்னாலே, கடுப்பு வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. நம்ம ஜாதி மதம் பார்த்து நாம பழகல, அந்த சங்கதியும்
அந்த சங்கதியும் நமக்கு ஒன்னும் சரியில்லை.
கண்ண திறந்தா ஒளிகில்லே, காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு மனசிலே.
ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தேன் இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஊருக்கெல்லாம் madhagupatti ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி.
அந்த உண்மை மட்டும் தெரிஞ்ச போடுறோம் சாத்தி.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
உள்ளமே உனக்குத்தான்
உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல, தண்ணிக்கும் மீனுக்கும் என்றைக்கும் வில்லங்கம் இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன்.
இல்லையே மண்ணோடு போயினும் சேருவேன்.
கண்ணை திறந்தா ஒளிகில்லே, காலை எடுத்தா நடவல்லே, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு.
மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு.